இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினாறு. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. கர்த்தர் எலியாவு எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையில மா செலவழிந்து போகவில்லை, எண்ணெய் குறைந்து போகவில்லை என்று வேதம் சொல்கிறது. பஞ்ச காலத்துல மாவும் எண்ணெயும் குறையாது என்று கர்த்தர் எலியாவை கொண்டு சாரிபாத்தின் விதவைக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். அந்த வார்த்தையின்படியே மாவும் குறையலையா, கலசத்துல எண்ணெயும் குறையவில்லையா. அது பெருகி கொண்டே இருந்தது. அந்த அந்த பெண் சொன்னாங்க, கடைசி சாப்பாடை சாப்பிட்டு நானும் என் மகனும் செத்து போக இருக்கிறோம். அந்த சமயத்துல எலியா அங்க வந்தா கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்னார், முதல் அப்பத்தை எனக்கு கொண்டு வா, மாவு செலவழியாது, கலசத்தில் எண்ணெய் குறையாது. அதன்படி அந்த பெண் முதல் அப்பத்தை எலியாவுக்கு கொடுத்தாங்க. கர்த்தர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை நாம் கர்த்தர் கொடுக்க வேண்டும். முதலாவது கர்த்தர் கொடுக்கிறதை கர்த்தர் கொடுக்கும்போது உங்களுடைய மாவு குறையாது, உங்களுடைய எண்ணெய் குறைந்து போகாது. பஞ்ச காலத்திலும் கர்த்தர் நம்மளை போஷிக்க வல்லவர். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயமாகவே நிறைவேறும். சூழ்நிலையை பார்க்காதீங்க. ஒருவேளை பஞ்ச காலத்துல இருக்கலாம், குறைவுபட்ட காலத்துல இருக்கலாம். ஆனால் உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவார். அவர் சொன்னபடியே ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற ஆண்டவரே, சாரிபாத் விதவையின் குடும்பத்துல ஒரு அற்புதத்தை செய்தீங்க. உங்களுக்கு கொடுக்கறத அவங்க கொடுத்தாங்க, உங்க ஊழியக்காரனுக்கு கொடுக்கறத கொடுத்தாங்க, நீங்க அவங்கள பெருக செஞ்சீங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு மாவு குறையக்கூடாது, எண்ணெய் குறையக்கூடாது, ஒரு செழிப்பையும் ஒரு நிறைவையும் கொடுத்து கொண்டே இருங்க ஆண்டவரே. தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.